அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான சோமவாரத்தில் திங்கட்கிழமை இருபத்தைந்தாவது நாள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. மிக தெளிவான வானம், அற்புதமான அண்ணாமலையாரின் காட்சியோடு இன்றைய நாளை ஆரம்பிக்கலாம். அண்ணாமலையார் என்றாலே அற்புதமான அவருடைய லீலைகள், அவருடைய திருவிளையாடல்கள் நிறைய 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 தினம் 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 நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சில பேர் வருவாங்க, வந்துட்டு ஃபஸ்ட்டு காரில் போய் கிரிவலம் பண்ணிடுவாங்க. கிரி கார்லேயோ ஆட்டோலேயோ பண்ணிவிட்டு, ஐயோ இவ்வளோ தூரமாக, இதெல்லாம் நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு முடிவு பண்ணிடுவாங்க மனசில், இவ்வளோ தூரம் நம்மளால் நடக்க முடியுமா அப்படின்னு. ஆனால் சிலர் எவ்வளோ தூரம்னே தெரியாமல் முதல் முறையாக வந்து அவங்க பேசாமல் நடக்க ஆரம்பிப்பாங்க, முடிச்சிருவாங்க, போயிடுவாங்க. அப்புறம் திரும்ப திரும்ப வருவாங்க. அதனால் நம்மளுடைய மைண்ட் செட் இருக்கு பாருங்க, நம்மளே முடிவு பண்ணிடுறோம், என்னால் முடியும் முடியாது அப்படிங்கிறது. நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை. இறைவன் நமக்கு அளவற்ற ஆற்றலை கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம ஒரு சிறிய மனதை வச்சுக்கிட்டு அந்த இதுக்குள்ளே வந்துடுறோம். இவ்வளோதான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிடுறோம். ம் எங்கள் டாமும் அது ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால் லிமிட்டேஷன் அப்படிங்கிறது நம்மளாக போட்டுக்க கூடிய ஒரு தடை. எல்லாம் முடியும், என்னால் முடியும். சிலர் நினைப்போம், ஒவ்வொருத்தர் போடுறாங்க இல்லையா, டெய்லி மலை சுற்றுறாங்களே எப்படிடா பண்ணுவாங்க அதெல்லாம், நமக்கு மாதத்துக்கு ஒருக்க சுற்றுறதே கால் வலிக்குதேன்னெலாம் யோசிப்போம். நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா விடாமுயற்சி, திரும்ப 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 பண்ணிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெறித்தனமான ஒரு பக்தி. நம்ம வந்து இப்போ வந்து நிறைய ஆந்திரா வர்றாங்க, ஆந்திராக்காரங்க வர்றாங்க, அப்படி இப்படிலாம் பேசுகிறாங்க இல்லையா. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரி பக்தி பண்ணுறதுக்கு நம்ம நம்ம நான் யாரையுமே அப்படி பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு திட நம்பிக்கை, ஒரு தீவிரமான பக்தி, வெறித்தனமான பக்தி.
அதாவது நடு மத்தியானம் வெயிலில் செருப்பு போடாமல் நடந்து போவாங்க. இப்போ ஒவ்வொரு லிங்கத்துக்குள்ளேயும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளில வந்து, அதே மாதிரி இடுக்கு பிள்ளையாரில் லைனில் நின்று உள்ளே போயிட்டு வந்து, திருப்பி கோயில்லையும் போய் க்யூவில் நின்று சாமியை பார்த்துட்டு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு பக்தி அவர்களிடம் இருக்குது. அப்போது பக்தி அப்படிங்கிறது நம்ம உடலை வருத்தி தான் பக்தி காமிக்கணுமா அப்படின்னா இல்லை. சிலர் வந்து அதை ப்ரிஃபர் பண்ணிக்குவாங்க, பரவாயில்ல, ஏன்னா அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு. ஒரு சிலருக்கு இயலாமை இருக்கும், டயபிட்டிஸ் இருக்கலாம், ப்ரெஷர் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் மனதார அண்ணாமலையாரை நினைத்து முடிந்தவரை நடந்து, முடியலைன்னா ஆட்டோலேயோ இல்லை வாகனங்கள்லையோ போய் கூட கிரிவலம் போயிட்டு போகலாம், தப்பு இல்லை. நம்ம மனசு போடுற தடைகள் தான். நம்ம மனசில் தான் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது பண்ணிட்டு போகலாமே, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஊருக்குள்ளே வர்றதை தவிர்த்துக்குவாங்க. ஊருக்குள்ளங்கும் போது ஜன நடமாற்றம், காரு, பஸ்ஸு, ஸ்கூட்டரு நிறைய குறுக்கு நெடுக்க வரும். அதெல்லாம் பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லாமல் நடக்கிறதுக்கு பிடிக்காம ஓரளவுக்கு நம்ம இந்த செங்கம் ரோடு பிரியும் இல்லைங்களா, அதில் இருந்து நடக்கிறாங்க. அதில் இருந்து ஈசானியம் வரையும் நடப்பாங்க. அதனால் இங்கே தான் ஆரம்பிக்கணும், இங்கே தான் முடிக்கணுங்கிறதுலாம் இல்லை. அப்படிலாம் முடியுமா என்ன? அண்ணாமலையாருக்கு ஒரு starting point and ending point வச்சுட்டு நம்மளால் அவரை பார்க்க முடியுமா? முடியாது. நம்மளுடைய மனசு தான் காரணம். நம்மளுடைய நம்பிக்கை இருந்தால் போதும், நம்ம அவர் மேலே உள்ள அன்பு பக்தி இருந்தால் போதும். இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த இடத்துல தான் முடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. முடிஞ்சால் ஃபுல்லாக பண்ணலாம். அப்படி முடியலையா உங்களால் ஒரு நாலு அடி எடுத்து வைக்க முடிஞ்சால் கூட பரவாயில்ல. அந்த பக்தியோடு ஸ்ரத்தையோடு அவர்கிட்ட ஒரு சரண்டர் பண்ணிக்கிட்டு, ஐயா இவ்வளோதான் என்னால் முடியும், ஏற்றுக்கோங்க என்னுடைய பக்தியை அப்படின்னு சொன்னாலே போதும். அதனால் பக்தி என்று பக்தி பண்ணணும் அப்படின்னா நமக்கும் அவருக்குமான பர்சனல், அது அடுத்தவங்க சொல்லி நம்ம பண்ணணுன்ற தேவையில்லை. நமக்கு எது தெரியுமோ, நமக்கு எது ஆசையாக இருக்குதோ, நம்ம எப்படி பக்தி பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்படி பண்ணாலே போதும். இந்த யூடியூப் சேனலில் இப்படி சொல்கிறான், அவர் அப்படி சொல்லிட்டாரு, இந்த ஜோசியக்காரர் இப்படி சொல்லிட்டாரு, இப்படி தான் போகணுமா, இந்த பக்கம் தான் நடக்கணும், இத்தனை இதான் இத்தனை இடத்துல நின்று நின்று போகணும், இங்கே பார்க்கணும் அங்கே பார்க்கணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் உங்களுக்கும் அவருக்குமான ஒரு அஜெண்டா போட்டுக்கோங்க, ஒரு ப்ளூ பிரிண்ட். நான் அண்ணாமலையாரை இப்படி தான் பண்ண போகிறேன், இப்படி தான் பார்க்க போகிறேன், இப்படி தான் தரிசனம் பண்ண போகிறேன், இப்படி தான் வணங்க போகிறேன்னு சொன்னாலே போதும். இது ரூல்ஸ்லாம் எதுவுமே இல்லை.
பக்தியில் ரூல்ஸே கிடையாது. நீங்கள் பாருங்கள், கிருஷ்ணர் பாருங்கள், ஏதாவது ஒரு ரூல்ஸ் இருக்கா? அவருடைய கிருஷ்ணர் மேலே பக்தியாக இருக்கிறவங்களுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. கோபியர்கள் அவர் மேலே காதல் கொண்டார்கள். அவரோட என்ன சொல்கிறது, ராசலீலை எல்லாமே அது அது ஒரு விதமான ஒரு பக்தி. அதனால் நம்ம அண்ணாமலையார்கிட்ட இந்த சட்டத்திட்டங்கள், ரூல்ஸு, டு டூஸு, டோன்ஸு, டூஸு அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் உங்களுடைய சொந்த சொந்த ரூல்ஸ் போட்டுக்கோங்க, டூஸ் அண்ட் டோன்ஸ் போட்டுக்கோங்க, அவரை அப்ரோச் பண்ணுங்கள், அவருடைய அருளை பெறுங்க, எல்லாம் நல்ல விதமாக சித்திக்கும். எல்லா நலனும் பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு அவருடைய அருள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்ப ஆயுள் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பணவரவு, வேலையில் ஒரு சுமூகமான சூழ்நிலை, கடன் தொல்லைகள் நீங்கி. நிறைய பேருக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடன் தான், கடன் கழுத்தை நெரிக்கிறது. இதில் போய் என்ன நான் சாமி கும்பிட்றதுன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம அந்த சுச்சுவேஷனை வச்சுருக்காரு, அதை நமக்கு உணர்த்துவார், நம்மளை தெளிவுபடுத்துவார், அந்த கடன் சுமையிலேருந்தும் நம்மளை நீக்கி கொடுப்பாரு. சந்தோஷமாக நம்மளுடைய கடன்களெல்லாம் நீக்கி அவருடைய அருள் நம்மளை வந்து கடன் இல்லா ஒரு வாழ்வைக்கு கூட்டு போகும். அதனால் நமக்கு பொறுமை தான் அவசியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்கிற மாதிரி இப்போ என்னென்னா மக்களுக்கு ரொம்ப இந்த பொறுமையே இல்லை, சகிப்புத்தன்மையும் இல்லை, பொறுமையும் இல்லை. இந்த இப்போவே விதையை போட்டால் மரமாகி காய்ச்சி பழத்தை கொடுத்துடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி எப்படி முடியும்? இயற்கையின் விதிப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். அதனால் அந்த ஸ்டெப் ஒவ்வொரு ஸ்டெப்பாக முடியறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். அருளாசி வரும். சூரியன் உதிக்கிறாரு. இன்றைய தினம் அற்புதமான தினமாக உங்களுக்கு அமையும். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க அண்ணாமலையார். கோல்டன் க்ளோ வானத்தில் அங்கங்கே வந்து அப்படியே ஒரு லைன் மாதிரி மேகங்கள் இருக்குது, அவ்வளோதான். இந்த அற்புதமான சோமவாரத்தில் அண்ணாமலையாருக்கு ரொம்ப உகந்த நாள் திங்கட்கிழமை. எங்கே இருக்கோ போங்க, ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏதோ உங்களுக்கு முடிஞ்ச பூஜைகளை பண்ணுங்க. இல்லை வீட்டிலேயே இருந்து சாமி ரூம்லேயோ சா ஒரு அண்ணாமலையார் படத்தை பார்த்தோ கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அப்படின்னு சொல்லி பழகுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க.
சிவனை பற்றி சொல்லிக் கொடுங்க, அவருடைய திருவிளையாடலை பற்றி சொல்லிக் கொடுங்க, திருவண்ணாமலையை பற்றி சொல்லிக் கொடுங்க, கிரிவலம்னா என்னன்னு சொல்லிக் கொடுங்க. அவ்வளோ பாரம்பரியம் இருக்குது இந்த ஊரில், இந்த கோயிலில். அது எல்லா திசையிலையும் வைக்கப்பட்டிருக்கிற அந்த அஷ்டலிங்கத்துங்களையும் அவ்வளோ மகான்களோட ஜீவ சமாதி இருக்குது. அவ்வளோ மகான்கள் இந்த ஊரை தேடி வந்து அண்ணாமலையார்ட்ட தேடி வந்திருக்காங்க அப்படின்னாலே இதோட பவர் என்னங்கிறது நமக்கு புரியணும். காலங்காலமாக மகான்கள் இருந்துட்டு வந்திருக்காங்க, சித்தர்கள் இன்னும் கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்கள எல்லாரையுமே நினைத்து இன்று அண்ணாமலையார் கரோகரா அப்படின்னு சொல்லி அவருடைய அருளை பெறுவோம். எல்லோருக்கும் எல்லா நலமும் கிடைக்கட்டும். ஞானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கிடைக்கட்டும், பணம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது கிடைக்கட்டும். அண்ணாமலையார் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் வச்சுருப்பார், ஒரே மாதிரி எல்லாருக்கும் ஆசீர்வதிக்கிறார். அதாவது அவங்கவுங்க பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே கிடைக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து பிச்சை பாத்திரம் தான் ஏந்திட்டுருக்கோம், ஐயா எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு. ஆனால் நம்ம எவ்வளோ பெரிய பாத்திரத்தை வச்சுருக்கோங்கிறது நமக்கே தெரியாது இல்லையா? நம்ம ஒரு சின்ன விஷயத்தை கேட்டோம்னா குட்டியாக ஒரு கப்பை வச்சுருக்கோம்னு அர்த்தம். பெரிய விஷயங்களை கேட்கணும். பெரிய விஷயம்னா என்ன? உன்னுடைய அருள், உன்னுடைய ஆசி, உன்னுடைய ஆசீர்வாதம், நீ என்ன கொடுக்குறியோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு கையை மாத்திரமே நீட்டினாலே போதும், பாத்திரமே தேவையில்லை. உங்கள் கை கொள்ளாத அளவுக்கு உங்களுக்கு அப்படியே கொடுப்பார். அதனால் இன்றைக்கு எல்லாருக்கும் எல்லா நலமும் பெறணும்னு வச்சு வேண்டிக்கிட்டு அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.